ஏழாவது நூற்றாண்டில் பல்லவ மன்னரால் க கட்டப்பட்ட நம்ம பனையபுரம் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. நாளன்னைக்கு, அதாவது பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்குள்ளே இந்த கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. நான் ஏழாவதோ எட்டாவதோ சரியாக ஞாபகம் இல்லை, அப்போ இருக்கும்போது லாஸ்ட்டாக கும்பாபிஷேகம் நடந்தது, அதோட இப்போ தான் நடக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில் வந் இது தேவார பாடலில் திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஸ்தல விருட்சம் வந்து பனைமரம். அதனால தான் இந்த கோவில் பேர் பனங்காட்டீஸ்வரர் கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் பேரே பனையபுரம் அப்படின்னு வந்தது. எங்கள் ஊரோட பெருமை இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். யாராலையும் எந்த காலத்தாலையும் அசைக்க முடியாமல் அப்படியே கெத்தாக நின்றுட்டுருக்கோம். இதில் இருக்க சிவன் பார்க்கறதுக்கு அப்படி இருக்கும், நமக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் சிவன் பிடிக்குமோ, யாருக்கெல்லாம் அவரோட அருள் வேணுமோ மறக்காமல் கண்டிப்பாக காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே பனையபுரம் வந்துருங்க. விழுப்புரத்துலேருந்து ரொம்ப பக்கம்தான். விழுப்புரத்துலேருந்து திருக்கனூர் ரூட் போகிற பஸ்ஸில் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்டாப்பில் வந்து பனையபுரத்தில் இறக்கி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். உள்ளெல்லாம் போக தேவையில்ல, மெயின் ரோட் பக்கத்துலேயே தான் கோவில் இருக்குது. உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கோவில் பார்க்கவும் அவ்வளோ அமைதியாக அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அங்கே இருக்கிற எல்லா சிலையும் வந்து ரொம்ப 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 பழமை வாய்ந்தது. இதுதான் வந்து மெயின் கோபுரம், ராஜகோபுரம். எல்லாமே நுணுக்கமாக இருக்கும். இங்கே வந்து தேவார பாடல் இருக்கிறது வந்து அதை சுற்றி செவர் ஃபுல்லாகவே எழுதி வச்சுருப்பாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்டாக வேலை நடந்துட்டு இருந்தது. எல்லா வேலையும் முடிஞ்சு ரொம்ப ஆரவாரமாக அற்புதமாக வந்து திருவிழா நடக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப விமர்சையாக நடக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நான் மறக்காமல் போயிடுவேன். நீங்களும் எல்லாரும் வரணும். வந்து நம்ம சிவனோட ஆசையும் அருளும் பெற்றுட்டு போங்க. இது வந்து நான் பிறந்த ஊர் மட்டும் இல்லை, அம்மா பிறந்த ஊர். அம்மா இங்கே தான் பிறந்து வளர்ந்தாங்க. ஸோ அம்மாவோட ஆறா அங்கே தான் சுற்றி இருக்கிட்டு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். யாருக்கெல்லாம் சிவன் பிடிக்குமோ மறக்காமல் வந்துடுங்க. என்னால் முடிஞ்ச ஒரு பதிவு என் ஊருக்காக, நான் பிறந்து வளர்ந்த ஊருக்காக. இங்கே இருக்கிற நிறைய செவுத்துல என் பேர் இருக்கும். நான் வந்து டென்த்து படிக்கும்போது, டுவெல்த்து படிக்கும்போது எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செவுத்துல பேர் எழுதி வச்சுருந்தேன். அது எல்லாமே இப்போ ரெனோவேட் பண்ணி பெயிண்ட் அடித்து வச்சுட்டாங்க. ஸோ அதெல்லாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் பனையபுரத்துலேருந்து வீடியோ பார்க்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அந்த செவுத்துல போயிட்டு பேர் எழுதுனீங்க அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்.